சூரமயில் வீரனாரே பார்வதி பார்வதி குமாரன் அடியா ரத்தினமே. பார்வதி குமாரன் அடியா ஆறுமுக கந்தனக்கும் யாத்தரேமா உந்தனக்கும் யாத்தரேமா உந்தனக்கும் சூரஜன அடியா ரத்தினமே. சூரர் அடியா ரத்தினமே. சூரஜன அடியா ரத்தினமே.
ஏய் வண்டியில
சாமி வண்டியில இருக்கு பாரு. முத்திகையா ஒரு உயரம் முருகனாரே. மும்மூர்த்தி தேவருக்கு மருகனாரே. முத்திகையா ஒரு உயரம் முருகனாரே. இவர் மும்மூர்த்தி தேவருக்கு மருகனாரே. பேரோங்கி தங்கம் பேசும் போய் ராமலிங்கம், பேசும் போகை ராமலிங்கம். ராமசாமி தப்பிடம் பலமே தெய்வ திருவடி தரமே. சிரோங்க ராமசாமி தப்பிடம் பலமே. நம்ம தெய்வ அழகனா திருவாடி தரமே.
ஒத்தையில ஒத்தையில போறீங்க எங்க அத்தை மக புள்ள சத்தன்னு பேசுவாமா இது சமயபுரம் எல்ல நம்ம சத்தான்னு பேசுடுவோம் இது சமயபுரம் எல்ல. ஒத்தையில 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 போறீங்க எங்க அத்தை மக புள்ள நம்ம சமயபுரம் எல்ல நம்ம சத்தான்னு பேசுவோம்மா சமயபுரம் எல்ல. ஒத்தையில ஒத்தையில போறீங்க எங்க அத்தை மக புள்ள சத்தன்னு பேசுவோமா இது சமயபுரம் எல்ல நம்ம சத்தான்னு பேசிடுவோம் இது சமயபுரம் எல்லாம். ஒத்தையில போறீங்க எங்க அத்தை மக புள்ள சமயபுரம் எல்ல கொத்தாக பூப்பறிச்சு கொத்தாக பூப்பறிச்சு ஒண்ணு போட்டு விட்டிடவா உனக்கு அது கோபமா இருந்ததன்னா மாரியம்மா கோவிலுக்கு போட்டிடவா கோபமா இருந்ததன்னா மாரியம்மா கோவிலுக்கு போட்டிடவா. ஒத்தையில பரவலாடி அந்த மக புள்ள மாரியம்மா சாமி கதை போட்டிடவாரா.
அடே ஆராயணா.
ஏன் மத்தளக்கார மாமா?
ஏம்மா?
மாமா சின்ன மச்சான் பெரிய மச்சான்.
ஏய்
கேடுறா பாரு, கண்ணு தெரியாதெல்லாம் மதல வச்சு நடிக்கும்.
என்னடி அம்மா இது?
என்னடா இது?
கடுவை.
சின்ன மச்சான் பெரிய மச்சான் சீப்பு வாங்கி எனக்கு வச்சான். சின்ன மச்சான் பெரிய மச்சான் சீப்பு வாங்கி எனக்கு வச்சான். சீப்பு வாங்கி சின்ன மச்சான் பெரிய மச்சான் சீப்பு வாங்கி எனக்கு வச்சான். சின்ன மச்சான் பெரிய மச்சான் சீப்பு வாங்கி எனக்கு வச்சான். சீப்பு வாங்கி ரயில் ஏறி போன மச்சான். லட்டு வாங்கி எனக்கு வச்சான். ரயில் ஏறி போன மச்சான் லட்டு வாங்கி எனக்கு வச்சான். லட்டு ரெண்டு ரயில் ஏறி போன மச்சான் லட்டு வாங்கி எனக்கு வச்சான். ரயில் ஏறி லட்டு வாங்கி எனக்கு வச்சான்.
போன மச்சான் லட்டு வாங்கி எனக்கு வச்சான்.
லட்டு.
வாங்கி பச்சேரி போன மச்சான், பச்சேரி போன மச்சான், பாடி வாங்கி எனக்கு வச்சான்.
பாடி வாங்கி எனக்கு வச்சான்.
பச்சேரி போன மச்சான், பாடி வாங்கி எனக்கு வச்சான்.
பாடி வாங்கி எனக்கு வச்சான்.
அவன் பாடி வாங்கி பச்சேரி போன மச்சான், பாடி வாங்கி எனக்கு வச்சான். பச்சேரி போன மச்சான், பாடி வாங்கி எனக்கு வச்சான். பாடி வாங்கி எங்க வச்சா எது வச்சான்? எங்க வச்சா எது வச்சான்? வீட்டை சுத்தி பேனு வச்சான். எங்க வச்சா எது வச்சான்? வீட்டை சுத்தி பேனு வச்சேன். வீட்டை சுத்தி எங்க வச்சா எது வச்சான்? வீட்டை சுத்தி பேனு வச்சேன். வீட்டை சுத்தி போய் என்ன?
பாப்பா பாப்பா பாப்பா, உன் பூ கீழே வந்துச்சு பாப்பா.
ஐயோ, கண்ட கண்ட நாய் தான் என் பூ பத்தி பேசுது.
பணம் போட்டு வாங்கின தேவையான தான் பூவனுடைய அருமை தெரியும்.
பாப்பா
என் நக்கன தம்பி யார் வாங்கினது தெரியுமா?
என் பச்சை பாப்பா,
இது
அவங்கிட்ட முந்தாடி போட்டு படுத்து கடுத்து ஆயிட்டு வச்சு வந்துட்டோம்.
பச்சை பாப்பா,
என்னடா
உன் ஊம்பு,
இது? என் பூவு, நீ ஊம்பு.
ஆ ஊம்பு. அவன் செய்யாம பாப்பா.
ஓ என்ன?
ஓ தங்க, ஓ தங்க, ஓ தங்க.
நான் எப்படி அந்த வேலை செஞ்சேன்? ஐயோயோ, ஓ சின்னோ,
ஓய், நான் வரமாட்டேன்.
ஏன்
ஐயோ, எனக்கு பாம்பு கடிச்சிக்குது.
இங்க பாம்புலாம் கடிக்காதுப்பா. என்ன?
நான் வரட்டுமா?
ஓ என்ன?
ஓ பாப்பா,
ஐயோ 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 ஐயோ.
ஓடு இடு போன.
என்ன
மோட்டருக்கு ஆயில் போட போதுடா.
என்ன நான் மரியாதையா
மோட்டருக்கு ஆயில் போயிட்டு போதுடா. தண்ணி மழையில நனைச்சு போய்க்குதுடா.
என்ன நான் மரியாதையா சொல்றேன். என்ன நான் உனக்கு தங்கச்சியா வேணும். என்ன கையேறா?
அம்மா
என்னடா இது?
என்ன கையேறு என்ன?
மோட்டர் யாருன்னா கைச்சிக்கு முடுவான்னு பிடிச்சி
அப்பா அந்த பக்கம் இருக்கா? ஏய் ஏய்,
என்ன ஐயோ என்ன கையேறா? டே போட்டு பையா, டே தாடிமா, டே உனக்கு தங்கச்சிடா நானு.
எப்படியா போகுது மூஞ்சி தூக்கி போகுது.
டே கையேறான்.
ஓஎஸ் கொடூரமா.
என்ன என்ன இங்க பிடிக்காத, இங்க வந்து சங்கராபுரம் போ, சங்கராபுரத்துலேருந்து மரூருக்கு போ, அங்க ரெண்டு அக்கா இருக்குது, அங்க போ.
ஓ ஆ சங்கராபுரம் போயிட்டு மரூர் போயிட்டு ஆ
பிடி பொட்ட பையா
ஆ எப்பா கூப்பிட்ட நாய், கூப்பிட்ட நாய், கூப்பிட்டியாமா?
கூப்பிட்ட நாயா
என்ன கூப்பிட்டியா?
என்னோ
ஆய் இப்படி வா.
என் குறைய நான் என்னன்னு சொல்லுவேன். என்ன
ஏமா உனக்கு வந்த குறைகள் என்ன?
நான் வந்த புதுசுல
ஆ நீ வந்த புதுசுல
உனக்கு பூவுல குறைவா, சேலையில குறைவா, ஜாக்கெட்ல குறைவா, பாடியில குறைவா, சட்டியில குறைவா, எதுல நாங்க குறைவ விட்டோம்?
எனக்கு சிம்மில குறை விட்டேன்.
ஆ
சிம்மி எங்க மம்மி மாட்டிக்கிச்சு.
என்ன நான் வந்த புதுசுல
ஏமா நீ வந்த புதுசுல
நான் வழியில பேனு வச்சேன்,
சி வயல பேணு வச்சியா? ஆ ஆ ஆ
அது வெண்டைக்காய் பொரியலன்னு
ஓ வெண்டைக்காய் பொரியலுன்னு
இந்த தாளக்காரன் சந்திரு பொறிக்கு பொறிக்கு துண்ணானே.
சி
நான் என்ன ஃப்ரீயா தின்னோட நாலு தேட
அம்மா வாயம்மா அவன் கிடக்குறான்.
நான் போன புதுசுல
நீ போன புதுசுல ஓ ஏன் பாப்பா
என்ன நான் புது சட்டியில பேனு வச்சேன்,
சி சட்டி எப்ப பேணுவாங்க?
அது புடலங்கா பொரியலுன்னு மத்தளக்காரன் வதக்கி வதக்கி துண்ணானே.
புடலங்கா பொரியலுன்னு எல்லாம் பிடிக்கிறேன் நான் தின்னுபிட்டு.
அதை தின்றதுக்கு ஒரு பால்டாயில வாங்கி நானா குடிச்சு செத்துடலாம்.
ஏம்மா ஏம்மா இந்த மதனக்காரன் பூரா ஆங்காரம் பிடிச்சாலும் எம்மா தின்னாலும் தின்னுவானுவ.
செத்துடுறா. ஆமா அண்ணா, என்ன
ஐயோ எம்மா ஆமா.
அவனும் மத்தாலக்காரன்மா.
ஆ ஆ
இந்த பொட்டை பசங்க எல்லாம் கறி தின்னு தின்னு அம்மா வச்சுக்கிறாங்க.
தின்னு தின்னு.
என்ன அதனால எனக்கு அம்மா மாப்பிள்ளைங்கெல்லாம் வந்தாங்களே, என்ன
ஆ அதனால அப்படியே வெளிக்காட்டுல இருந்து வந்தாங்களா?
வெளிக்காட்டுல இருந்து வந்தாங்களா?
ஆ எங்கத்தம்மா வந்தாங்க?
என்ன என் அழகை பார்த்து
ஆ ஓ எயவு பார்த்து
இழவு பார்த்து நாய் வரல, எப்பேர் பாட்டு ஆளுலாம் வந்தாங்க.
சி ஆ ஆ ஓ அழக பார்த்து ஆ
என்ன
பூவியே போ.
என் பூலே தான் இருப்பீங்களா? சி தெரியாம வரேன்மா.
பேபி எல்லாமே உனக்கு தான்.
என்ன
தொண்டையில சுத்தம்.
பாப்பா பாப்பாவுக்கு கொண்டையா மந்தரிச்சுக்குதுன்னா
என்னது
என் கண்ணழக பார்த்து பார்த்து
மட்டும்
தத்து தா தத்து தா தத்து தா யா தத்து தா யா தக்குதா தலா தத்து தா ரப்ப ரக்க ரப்ப ரக்க ரப்ப தலா தத்து தா தக்குதா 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 தா தக்குதா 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 தா.
கண்ணழக பார்த்து பார்த்து கருணாநிதிக்கு கேட்டாங்க,
கண்ணழக பார்த்து பார்த்து கருணாநிதி கேட்டாங்க.
இடுப்பழக பார்த்து பார்த்து எடப்பாடிக்கு கேட்டாங்க,
ஏய் தேவடியா பையா.
ஓ
இடுப்பழக பார்த்து பார்த்து எடப்பாடிக்கு மூக்கழக பார்த்து பார்த்து மூக்க ஸ்டாலினுக்கு கேட்டாங்க.
கேட்டாங்க.
உங்க அழக பார்த்து பார்த்து முந்தா நாளைக்கு கேட்டாங்க.
நாக்கழகு
யா தத்துதா தத்துதா தத்துதா.
நாக்கழக பார்த்து பார்த்து நரேந்திர மோடிக்கு கேட்டாங்க
பார்த்து பார்த்து நரேந்திர மோடிக்கு கேட்டாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க வழியை பார்த்து என்ன.
ஏமா அதனால
அதனால எப்பேற்பட்ட ஆள் எல்லாம் என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்க.
உன்னை பார்க்க வந்தாங்க.
அந்த ஆளுங்களை ஒரு ஆள் கூட எனக்கு பிடிக்கல. அதனால
அதனால இந்த நேரத்துல
இந்த நேரத்துல இந்த இடத்துல எனக்கு மாப்பிள்ளை வேணும்.
ஏ என்னடா இது, நம்ம மணி 12 1 மணி ஆகும் போது இந்த நேரத்துல ஆம்பளை எங்கன்னா எங்க போறது?
ஏம்மா பொம்மையால பொறி உள்ள தேவடியா முண்டமா கேட்டவன வாங்கி கொடுக்குறதுக்கு
ஏமா இது என்ன இப்ப லாலிபாப்பா அது கடையில வாங்கிட்டு வாயில வைக்கிறதுக்கு?
போடா, எனக்கு வேணும்,
ஏய் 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 ஏதுக்கு
எனக்கு வேணுமா ஆமுயா.
கிணக்காடு மாதிரி.
பாப்பா பாப்பா ஓ
இல்ல ஓத்து ஏன்
அழுவாத பாப்பா, குஞ்சு முட்டாய் சாப்பிடுறியா?
ஏன் புஜு சாப்பிட்றியாவா?
ஏமா அருமையான மாப்பிள்ள இந்த பாரு, அப்படியே உன் முறத்துக்கு ஏத்த,
என்ன யாரு? என் முறத்துக்கு ஏத்த தொடப்பு கட்ட.
சி அப்படியே உன் முகத்துக்கு ஏத்த. இந்த பாரு அம்மா, அப்படியே போக ஒரு சிங்கிள், வர ஒரு சிங்கிள், போக ஒரு சிங்கிள். இந்த பாரு, இங்கிருந்து நேரா உளுந்தூர்பேட்டை, உளுந்தூர்பேட்டை அப்படியே நேரா வேப்பூர், வேப்பூர் இருந்து அப்படியே தொழுதூர், திட்டக்குடி, அப்படியே நேரா திருச்சி பைபாஸ் வரைக்கும் போவார்.
வேப்பூரு தொழுதூரு.
அம்மா லாரி ஓட்டுற டிரைவர், லாரி ஓட்டுற டிரைவர்.
என்ன யாரு யாரு என்ன லாரி ஓட்ட டிரைவரா நான் கட்டிக்க மாட்டேன்.
யா தத்துதா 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 தத்துதா. யா தத்துதா தரா தத்துதா குர்தா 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 தகுதா தகுதா தகுதா.
லாரி ஓட்ட டிரைவரா நான் கட்டிக்க மாட்டேன், ஓட்டிக்க மாட்டேன்.
யா லாரி ஓட்டு மாமா நான் கட்டேக்க மாட்டேன், நான் ஒட்டேக்க மாட்டேன்.
அவன் பொழுது போனா ஆறு நடிப்பான்.
தகுதா தகுதா தகுதா.
ஏன்னா லாரி ஓட்ட டிரைவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா பைபாத்தில் ஏற்றிட்டு வர லாரிய, ஒரு ஆடு வர வேணாம், ஒரு மாடு வர வேணாம், ஒரு மனுஷால் குறுக்க வர வேணாம்.
ஏமா லாரி ஓட்டுற டிரைவரா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஏத்திட்டு வர லாரிய, ஆடு வர வேணாம், குறுக்க வர வேணாம்.
குறுக்க வந்தா பாம்பி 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 பாம்பின்னு ஆறு அடிப்பாரு.
அதனால
ஒரு நாளைக்கு லாரியை விட்டு இறங்கி வீட்டுக்கு வருவார்.
வீட்டுக்கு வருவாரு, ஓட்டுறாரோ
அங்கே எப்படி லாரி ஓட்டுறாரோ அந்த ஞாபகம் எடுத்துக்கிச்சுன்னா எந்த பிடிச்சி ஆறு நடிச்சு விட்டுருவார் என்ன.
எடுத்துக்கிச்சுனா. அதனால
அதனால அவரு வேணாம்.
அருமையான மாப்பிள்ளை அம்மா, சூப்பர் மாப்பிள்ளை.
யாரு என்ன? ஐயோ கவர்மெண்டா?
அம்மா கவர்மெண்ட் உத்தியோகம். ஆமாம்மா, கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட் வேலை.
என்ன யாரு என்ன?
மாசம் 45,000 ரூபாய் சம்பளம்.
ஐயோ ஐயோ பயத்திருக்கிற மாதிரி பித்து கம்மியாச்சு.
ஏம்மா 45,000 சம்பளம்.
என்ன
இந்த பாரு, bedroom, chicken room, mutton room, beef room எல்லாம் உள்ளாரு.
என்ன bedroom okay, kitchen room okay, அது நான் மட்டன் ரூமு.
ஓ டேய் எல்லாம் உள்ளாரு, சமையல் செய்யற ரூம் எல்லாம் உள்ளாரு.
யார் என்ன?
போலீஸ் மாப்பிளமா.
ஐயோ என்ன போலீஸ்கார மாமா.
தத்துதா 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 தரா தத்துதா தரா தத்துதா தரா தத்துதா குர்தா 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 தகுதா தகுதா தகுதா.
போலீஸ்கார மாமா நான் கட்டிக்க மாட்டேன், ஒத்திக்க மாட்டேன்.
போலீஸ்கார மாமா நான் கட்டிக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன்.
அவன் பொழுது போனா லத்தியால குத்துவான்.
தகுதா தகுதா தகுதா.
என்ன நீ சொல்ற மாதிரி போலீஸ்கார மாப்பிள்ளைய கட்டிக்கிறான்.
சொல்ற மாதிரி திருமணம் செய்துகிட்டா
என்ன ஒரு நாளைக்கு கேஸ் கிடைக்கும்.
கேஸ் கிடைக்கும்.
கேஸில் கிடைக்கிறவனை பிடிச்சி லாக்கல்ல தட்டி அப்படியே லத்தி எடுத்து வாயிலே குத்துவாரு.
கிடைக்கிறவன குத்தி ஓ வாயிலே குத்துவாரு.
ஒரு நாளைக்கு கேஸ் கிடைக்காது.
கேஸ் கிடைக்கலாம்.
என்ன அந்த வெறியோட வீட்டுக்கு வருவாரு.
வெறியோட வந்து தள்ளி.
என்னை பிடிச்சி பெட்ரூம்ல தள்ளி என்ன குத்து குத்துன்னு குத்தி தள்ளிடுவாரு.
ஓ அதனால ஏமா தவர்மா அருமையான மாப்பிள நீ என்ன கூப்பிடுறாரு?
அவரு எனக்கு மானம்.
நான் சும்மா
அவர் வராராம் பாரு, அவர் வராராம்.
சும்மாதான் ஒரு சிங்கிளுக்கு 2000 ரூபாய்.
ஐயா நீ கட்டி மாட்டியா ஐயா?
ஏமா 3000 கொடுக்குறாராம்.
20 ரூபாயா?
20 ரூபாவா?
நீ ஏன் கத்துறியா? நான் கட்டி
சக்கரை வரும்போது சக்கரை எடுத்துட்டே வாங்க ஐயா.
ஏன்னா அந்த மாப்பிள்ளை வேணாம்.
வாடா. இந்த மாதிரி அம்மா அருமையான மாப்பிள.
வேற யாருன்னா யாரு?
இந்த மாதிரி எங்க போனா தேடவே தேவையில்ல, இங்கே பாத்துட்டேம்மா.
இங்க யாரு?
இங்கே இந்த இடத்துல அருமையான மாப்பிள, சூப்பரான மாப்பிள.
யாரு? என்ன யாரு சொல்லு, எனக்கு அவசரம் சொல்லு.
இந்த மாதிரி ஏய் இரு, அவன் சொன்னா இப்போ பேசிட்டு அப்புறமா.
ஆஹா, யாரு?
இந்த மாதிரி அருமையான மாப்பிள நம்ம கம்பெனியில கோடியடி மிருதங்க சக்கரவர்த்தி.
ஆ ஐயா
ஏம்மா ஒரு நாளைக்கு 3500 ரூபாய் சம்பளம்.
அண்ணா
ஏம்மா பாத்தியா அடி அப்படியே உருவுறாரு பாரு. ஏம்மா அப்படியே அடி பூரா உருவிட்டான் பாத்தியா?
மத்தளக்காரன் என்ன அவன் சரியான பொட்டை பையன் என்ன.
ஏங்கம்மா?
அவன் முகத்துல பாத்தியா, மீசைக்கிட்ட பாத்தியா?
இல்ல இல்லையம்மா.
அந்த பொட்டை பையனை வச்சு நான் என்ன பண்றது?
ஏன்
என்ன மத்தளக்காரன் மாமனை நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
கல்யாணம் பண்ணிக்கலாம்.
எதுக்காக ஒத்துக்க மாட்டேன்?
ஏன்?
வா மத்தளக்கார மாமா நான் கட்டிக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன். அவன் பொழுது போனா நிக்க வச்சு அடிப்பான். என்ன மத்தளக்கார மாமனை பாத்தியா?
பார்த்தா ஒண்ணு நிக்க வச்சு அடிக்கிறாரு.
ஒண்ணு நிக்க வச்சு அடிக்கிறாரு, ஒண்ணு படுக்க வச்சு அடிக்கிறாரு. வீட்டுக்கு வந்தா என்ன நிக்க வச்சு அடிப்பாரோ, படுக்க வச்சு அடிப்பாரோ. அதனால அந்த மாப்பிள்ளை எனக்கு வேணாம்.
அதனால வேணாம்.
நானே எங்க மாப்பிள்ளை பார்த்துட்டேன்.
நீ ஏன் மாப்பிள்ளை பாத்துருக்க பாரு.
ஆ ஆ ஆ சரி.
1 லட்சம் இல்ல, 2 லட்சம் இல்ல, 3 லட்சம் இல்ல, 4 லட்சம் இல்ல, 5 லட்சம் இல்ல, 6 லட்சம் இல்ல, 7 லட்சம் இல்ல.
ஆ ஆ ஆ ஏண்டா பொட்ட பையா, லட்சம் பூரா இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு வழி நம்ம கூட்டி அனுப்புறதா?
ஓ இல்லையம்மா, அப்படியே செலவு பண்ணி
ஆ செலவு பண்ணி
செலவு பண்ணி
உன்னை அப்படியே கட்டி கொடுப்பேன்.
என்னை கட்டியா கொடுக்காத, தண்ணி பானில் கரைச்சி கொடு.
கல்யாணம் பண்ணி கொடு.
சத்தியமா கட்டியா கொடுமா. இம்மா நேரத்தில் யார் எருமாடு அவுத்துறது?
விளையாடுறியம்மா. அப்படியே மேய்ச்சலுக்கு வந்துருச்சியம்மா.
என்ன அத
என்ன அது?
என்ன அதனால என் கண்ணுக்கு ஏற்ற ஆம்பளை நானே பார்த்துட்டேன்.
ஏய் அதனால உன் கண்ணுக்கு ஏத்த மாப்பிள்ளை நீயே பாத்துட்டியா?
ஆமா.
பாருமா, பாத்துட்டு போ.
ஏன்னா நான் உன்னைய கட்டிக்கிறேன். என்ன நான் உன்னைய கட்டிக்கிறேன்.
அவ தோந்தா தகுதா தா தா தகுதா.
அம்மா மகமாரி தாயே,
தாயே, அம்மா நீ திறந்து நிக்கிறியோ மூடி நிக்கிறியோ?
அம்மா மாரியாத்தா,
அம்மா மாறி வத்தவா.
வைத்து பிழப்புக்கு கூத்தாட வந்துட்டா தமகம் மாறே.
நம்ம தாய கருமாரியா
எங்காலா தமகம் மாறே. நாங்க நேத்திர ஊரூர தோத்திர செஞ்சுட்டான் காத்து என்னையாதரே. இந்த நேத்திர ஊரூர தோத்திர செஞ்சுட்டான் காத்து என்னையாதரே.
பிள்ளை குத்தாட வந்துட்டாங்க அந்த மகன் மாரியா.
எங்காலா தமகம் மாறே.
அம்மா தாய கருமாரியா, ஊரூர நேத்திர தொத்திர செய்துட்டோம் காத்து என்ன யாதரி, அம்மா காத்து என்ன யாதரி.
நாங்க ஆவி போக போக குவி அழைக்கிறாள எங்க கலையோ. எம்மாவோ ஆல எங்க கலையோ. இங்க மாய தரணிக்கு சேயராயிரம் கண்ணால பாக்கலையோ. ஓ மாய தரணிக்கு சேயராயிரம் கண்ணால பாக்கலையோ.
வயிற்று பிழப்புக்கு குத்தாட வந்துட்டாங்க அந்த மகன் மாரியா.
எங்கால தமகம் மாறே.
அம்மா தாய கருமாரியா, ஏ ஊரூர நேத்திரம் தொத்திரம் செய்கிறோம் காத்து என்ன யாதரி, அம்மா காத்து என்ன
அம்மா மகமாரி தாயே, உன்னை பார்த்துட்ட போதுமே இரேழ ஜன்மங்கள் பாவம் பறந்தோடும்.
அம்மா மொல்ல மாதிரி தாயே.
உன்னை பார்த்துட்ட போதுமே இறைய ஜன்மங்கள் பாவம் பறந்தோடும்.
நம்ம பாவம் பறந்தோடும்.
எம்மா இங்க பாவம் பறந்தோடும்.
நம்ம பாவம் பறந்தோடும்.
இங்க பாக்கி 86 செல்வம் வந்து இது வாழ்வு நலங்கோடும். இங்க பாக்கி 86 செல்வம் வந்து இங்க வாழ்வு நலங்கோடும்.
வந்து பிழப்புக்கு குத்தால வந்துட்டோம் அந்த மகம் மாறியா
எங்க
எம்மா தாய கருமாரியா ஊரு அந்த தோத்திரம் சேர்க்கிறோம் காத்து என்ன யாதரி அம்மா காத்து என்ன யாதரி
இங்க கூடிடுவார் மக்கள் ஆடி மாதம் வெளியில் வீதியில தேரோடும். இங்க வீதியில தேரோடும். கொல தெய்வத்துக்கு இவர் பொங்கலிட்டு அங்க கோவிந்தங்கள் போடும். கொல தெய்வத்துக்கு இவர் பொங்கலிட்டு அங்க கோவிந்தங்கள் போடும்.
வந்து பிழப்புக்கு குத்தால வந்துட்டோம் அந்த மகம் மாரியா
எங்க ஆத்தமாக மாறே.
எம்மா ஊரூர் அந்த தோத்திரம் சேர்க்கிற காத்து என்ன யாதரி அம்மா காத்து என்ன யாதரி
இந்த பொங்குங்கடல் மீது தங்கி விளையாடும் ரங்கநாதன் சோதரே.
சோதாரி
இந்த பொங்குங்கடல் மீது தங்கி விளையாடும் ரங்கநாதன் சோதரே.
ரங்கநாதன் சோதாரி.
எம்மானியும் ரங்கநாதன் சோதரே. திருவன் சேகர் அண்ணன் பாடும் பாடலுக்கு நீங்க எங்களையும் மாதிரி. திருவன் சேகர் அண்ணன் பாடும் பாடலுக்கு நீங்க எங்களையும் மாதிரி.
தாயே வந்து பிழப்புக்கு குத்தால வந்துட்டோம் அந்த மகன் மாரியா
எங்கள் ஆத்தமாக மாறே.
தாயே காய கருமாரியா என் ஊரூர் அந்த தோத்திரம் சேர்க்கிற காத்து என்ன யாதரி அம்மா நீ காத்து என்ன யாதரி சத்தியமே.
அதான் ஓடிட்டான.
ஐயோ என்ன
அப்போ
நாங்க காணிகள் நினைச்ச மூத்திரம் மேய போனேன் என்ன
போனியே
காணிகள்
அந்த மனுஷன்
அந்த மனுஷன்
கைய உள்ள விட்டு பிச்சுக்கு பிச்சுக்கிட்டு பிச்சுக்கிறாரு என்ன.
எங்க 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 போனா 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 எங்க போனா? அறிவு கட்ட நாயே, ஆச்சாரம் நாயே, வாய்க்கிற நாயே, வயசுல நாயே, வாய்க்காலுக்கும் வைக்க போருக்கும் பிறந்த நாயே, வந்தா விருந்தாளிக்கு பிறந்த நாயே, தட்டுல போட்டா சாப்பாத்தானே கொட்டில காட்டு நாய்.